வணக்கம். Ammavin kural தேடலில் மற்றொரு காணொலியுடன் சந்திக்கின்றோம். இன்று மன்னாரிலிருந்து பேசாலையில் காற்றாலை திட்டத்தை செய்வதற்காக நில அளவையாளர் திணைக்களத்தில் இருந்து நிலத்தை அளக்கச் சென்ற போது பேசாலை மக்களால் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. ஆர்ப்பாட்டத்தின் போது அரசாங்க அதிபரும் மேலதிக அரசாங்க அதிபர் காணிக்கிளை மற்றும் பலரும் வந்து இந்த இடத்தில் சமூகம் கொடுத்து பிரச்சனை சம்பந்தமாக மக்களுடன் உரையாடி.
எங்களுக்கு இதால் விருப்பம் இல்லை. இதில் பாதிப்பு நிறைய இருக்குது. ஏற்கனவே நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த இடத்துக்குள்ளே செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் தொடர்ந்து வந்து மக்களை இயல்பான வாழ்க்கையை இவங்க வந்து கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் அவர்கிட்ட சேவர்கிட்ட கேட்டால் ஜிஏ தான் ஓட போட்டோம்னு சொல்கிறாங்க. ஆகவே இது வந்து பிழையான ஒரு விஷயமாக எங்களுக்கு போய் கொண்டிருக்கு. மக்களோட இயல்பான வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்குது, மனநிலைமைகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்குது. ஆகவே இனிமேல் தொட்டு இந்த பகுதிகளுக்குள்ளே தயவு செய்து அளக்கவும் எந்த செயற்பாடுகளையும் செய்ய வேணாம்னு சொல்லுவோம். எங்களோட வேண்டுகோளை நாங்கள் சொல்கிறோம். இப்போ இல்லாட்டி இல்லாட்டி பெரிய பிரச்சனை தான் நடக்கும்.
இல்லை இந்த இல்லை என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த இல்மனைட் அது கூடுதலாக அது பாதிப்புன்ற அடிப்படையில் அது கடந்த ஜனாதிபதி அவர்களும் அண்மையில் வந்தவர் தான். அண்மையில் வந்த இடத்துல இந்த விடயங்களும் கலந்துரையாடப்பட்டது. காற்றால மற்ற இல்லை டைட்டானியம் இல்மனைட் மணல் மணல் சம்பந்தமாக. அப்போ அதில் இல்மனைட்ன்றதுக்கு அது ஜனாதிபதி அவர்களும் உடன்பட்டிருக்கிறார். அதில் அது பாதிப்புன்ற வழியிலே அது ஒரு சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பீட்டை மேற்கொண்ட பின்பு அதை இல்லா இல்லாமல் அதை அதனை மேற்கொண்டு செய்கிறீர்கள் என்றதில் ஜனாதிபதியும் உறுதியாக இருக்கிறார். அது அதில் செய்யலாம். ஆனால் இந்த காற்றாலையை பொறுத்தவரையிலே அது இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே உள்ள ஒரு அமைப்பு மற்ற தென்பகுதியில் உள்ள ரெண்டு அமைப்பும் வழக்கு போட்டிருக்கு. இந்த இது இது சம்பந்தமாக நீதிம உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கு. அந்த உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டால் அவைய நீ எல்லா இப்போ அது சம்பந்தமாக ஏற்கனவே உங்களை சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை மட்டும் செய்து பொதுமக்கள் இந்த பார்வைக்கு வச்சு பொதுமக்களாலே அதில் ப கேள்வி அஞ்சூறு கிட்டத்தட்ட அறுநூறு கேள்வி ஏழாயிரம் ஏழாயிரம் கேள்வி கேட்கப்பட்டு அதுக்குரிய பதிலும் திரும்ப அதுக்குரிய ஒவ்வொரு பதிலும் தரப்பட்டிருக்கிறது.
ஏழாயிரம் கேள்வி போயிருக்கு. ஓ
அந்த பதிலெல்லாம் அதில் நாங்கள் மாவட்ட செயலாளர் மற்ற பிரதேச செயலாளர் எல்லாம் அதன் எதிராளிகள். அதில் அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த விஷயங்களையும் அங்கே ஒவ்வொரு விஷயங்கள் அது சம்பந்தமாகவும் உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கு. ஆனால் உயர் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்கிறதால நீ அவை அதை எல்லாத்தையும் கருத்தில் எடுத்து அந்த சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பீடு மற்ற அவை அதில் வழக்கு போட்ட ரெண்டு மூன்று சுற்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனங்கள் ரெண்டு தான் வழக்கும் போட்டிருக்கு. அப்போ அவை அதுக்குரிய நடவடிக்கைகளை நீதிமன்றம் ஒரு கட்டளையாக தரும். ஆனால் நீதிமன்றம் அது மட்டும் இது இந்த இது ஒரு உண்மையாக உங்களுக்கு தெரியும், தேசிய போலீஸ் அந்த ஜனாதிபதி அவர்களும் அதை நேரடியாக வந்த மூட்டம் அதை சொல்லியிருக்கிறார். அந்த அதில் இது ஒரு சுற்றுச்சூழலுக்கு சுற்றுச்சூழலில் எந்த பாதிப்பும் இருந்தால் அதை பாதிப்பை இல்லாத வகையில் இந்த ஒரு திட்டத்தில் இப்போ கூடுதலாக உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு வேறு வேறு இடங்கள்லையும் இந்த காற்றாலை திட்டம் நடைமுறையில் இருக்குது. ஆனால் அது சரியான திட்டமிடலில் உள்ள சுற்றுச்சூழல் அந்த இந்த இதுக்கமவாக செய்தால் அது பெருசாக இது கூடுதலாக பாதிப்பு இருக்குது. நீங்கள் வேறு வேறு செய்த இடங்கள்லையும் அதை போய் பார்த்தா தெரியும். ஆனால் உண்மையில இது கடந்த இதில் செய்யக்க அது சில பாதிப்புகள் உரிய கட்டுமானங்கள் கரை அந்த வடிகால் அமைப்புகள் சீராக செய்யாததாலே அது சில பாதிப்புகள் வந்திருக்கும். ஆனால் இப்போ ஒரு ஒரு நிறுவனம் ஒன்று விஞ்ஞான ரீதியான அந்த ஒரு செயற்பாட்டை செய்யக்க சகல பாதை மதிப்பீடுகளை மேற்கொண்டு தான் அதை செய்வீனம். அதில் உள்ள உண்மையாக ஒரு பறவை வந்தால் கூடவே அந்த அந்த அதில் அந்த நீங்கள் பதில் வாய்ச்சிருந்தீங்க பா வாய்ச்சிருக்கலான்னு கரெக்டாக நினைக்கிறேன். அதில் சொல்லியிருக்க அந்த இப்போ சென்சார் கூட்டி இருக்கும், அது அந்த பறவை கூட்டங்கள் வரைக்க கூட அந்த அதில் இருந்து பாதிப்பு இல்லாத மாதிரியான செயற்பாடுகள்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த மற்றது இது சம்பந்தமாக ஏற்கனவே இந்த சில காணிகள் வந்து அந்த குறிப்பிட்ட
மக்களை இந்த விஷயம் சம்பந்தமாக தெளிவாக வெளி வெளிப்படுத்தி அவங்களோட சம்மதத்தோட செய்யாம
பிரசித்த அற்ற ஒரு நடவடிக்கை.
இல்லை, நாங்கள் இன்றைக்கும் இப்படி ஒரு இது வந்ததுன்னு அறிவிப்போம். இன்றைக்கே ரிப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் அறிவிப்போம், ஒவ்வொரு விஷயங்கள் அறிவிப்போம்.
அதை நீங்க ஹைலைட் பண்ணுங்க. இது மக்களால் ஏற்றுக்கொள்ள பிரசித்தி அற்ற ஒரு நடவடிக்கை என்ற விஷயத்தை நீங்க ஹைலைட்
ஸ்ட்ராங் அப்போசிஷன் சொல்லி போடுங்க. சும்மா
ஒவ்வொரு விஷயங்களே நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுவோம்.
பண்ணுங்க.
இல்லாட்டி அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. அது நீங்க விளங்கப்படுத்துறீங்க, அவ்வளவுதான்.
இல்லை, இப்ப அங்கால அங்கால பக்கத்தால
ஆனால்
அதில் வந்திருக்கும் சிங்களத்தாலையும் இங்கிலீஷாலையும்.
காற்றாடி போட்டதுனால சனங்கள் நிறைய பாதிப்படைஞ்சிருக்காங்க.
தமிழ்ல வந்தா எங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுக்கத்தானே ஐயா வேணும், பிரதேச சபை கொடுக்கத்தானே வேணும், நாங்க பார்வைக்கு இப்போ லைப்ரரியாக போடத்தானே வேணும்.
சாதாரண மக்களுக்கு.
எத்தனை பேருக்கு தெரியும் இது? ஒருத்தருக்கும் தெரியாது ஐயா.
இல்லை இல்லை நாங்கள் எங்கள்கிட்ட கொழும்புக்கு அனுப்பல, கச்சேரியில் கிடக்கு.
நீங்க உங்களோட வாட்டில் கொழும்புக்கு அனுப்புறீங்க, கச்சேரியில் கிடக்குது, நாங்க செலவழித்து அங்கே வந்து பார்க்கணும்.
நாங்கள் மற்றது கனவேரை கேட்டு இல்லை இல்லை கச்சேரியில் கேட்டு நாங்கள் பத்திரிகையில் போட்டு மற்றது கிராம அலுவலருக்கு சகலருக்கும் அறிவித்தது.
கச்சேரியில் கிடந்தா எங்களுக்கு எப்படியா தெரியும்? பொது பொதுமண்டலம் விடுங்க.
மற்றது இங்கே இந்த ஃபேஸ்புக் தளத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம்.
பத்திரிகையில எந்த பத்திரிகையில ஓட்டிய?
இந்த லிங்கில் நீங்கள் அதை பார்க்கலாம் என்று சொல்லி எல்லா விஷயங்களும் அதில் போட்டிருந்தது.
சிங்கள பத்திரிகையில போட்டா எங்களுக்கு என்னன்னு தெரியும்?
முழுக்க நாளைக்குள்ள அந்த விஷயங்களை பார்த்து
பத்திரிகையில எந்த பத்திரிகையில போட்டு? எந்த பத்திரிகையில வரையில.
இல்லை, இப்ப நீங்க சொல்ற விஷயம் சரி.
இல்லை இது
ஆனா எங்கள் நாங்கள் பொதுமக்கள், எங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் ஒரு ஒரு வினா கூட நீங்க என்ன விட கொடுத்தீங்கன்னு தெரியாது. ஏன்னா அது மக்களை சென்று அடையலை.
நாங்கள் நாங்கள் பதில் கொடுக்குறோம் இல்லை, எல்லாரும் அது.
இல்லை, யாரு யாரு கொடுத்தாலும் சார், அது இந்த பகுதி மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கணும்.
அப்படி அப்படி கொடுத்தாலும் இங்க உள்ள பொதுமக்களுக்கு விருப்பம் இல்லை.
பதில்
இது இது.
தான் இருக்கும். எங்களுக்கும் விளங்க மாட்டேங்குது.